கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம். பலத்த துருகம் என்றால் என்ன? இது எப்படி கர்த்தருடைய நாமத்திற்குள்ள ஓடி போய் சுகமாயிருப்பான் என்று இந்த வார்த்தை கூறுகிறதே? அப்ப பலத்த துருகம் என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது, பலத்த துருகம்னா ஸ்ட்ராங் டவர். அது அந்த காலங்களிலே ஒரு போர் என்று வந்தது என்று சொன்னால், தன்னுடைய நாட்டிலிருந்து, ஒரு பகுதியிலிருந்து, ஒரு பட்டணத்திலிருந்து எதையெல்லாம் பாதுகாப்பாக வைக்க வேண்டுமோ அதை எல்லாவற்றையும் அந்த ஸ்ட்ராங் டவர், அந்த துருகத்துக்குள்ளதான் கொண்டு போய் வைப்பாங்களாம். அப்படி ஒவ்வொரு பட்டணங்களிலும் பாதுகாப்புக்காக ஒரு துருகம் வைக்கப்பட்டிருந்தது. அந்த துருகம் அவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்குள்ள இருக்கிற அனைத்து காரியங்களும் என்னதான் போர் வந்தாலும் பாதுகாக்கப்படுமாம். அதனாலதான் கர்த்தரின் நாமத்தை அதற்கு ஒப்பிட்டு இங்கே கூறப்படுகிறது. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம். ஆம், இந்த உலகத்திலே பலவிதமான பாதுகாப்பற்ற சூழ்நிலைமை இருக்கிறது. நாங்கள் நல்லாதான் என்னுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்தது, திடீரென்று வந்த வியாதியினால் இப்படி ஆகிவிட்டோம், திடீரென்று மந்திரத்தினாலே சூனியத்தினாலே என்னுடைய குடும்பத்தை அழித்து விட்டார்கள் என்று பலர் சொல்லுவதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆம், இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் கர்த்தரின் நாமத்திற்குள்ளாக நாம் இருக்க வேண்டும். அவருடைய நாமத்திற்குள் நாம் வாழும் பொழுது எல்லா காரியத்திலிருந்தும் நமக்கு ஒரு பாதுகாப்பை அவர் கட்டளையிடுகிறவராய் இருக்கிறார். ஆம், யாருக்கு இந்த பாதுகாப்பு? கர்த்தரின் நாமத்திற்குள் யார் போய் சுகமாய் இருக்க முடியும் என்று பார்த்தோம் என்றால், இங்கே இந்த வார்த்தை கூறுகிறது, நீதிமான், நீதிமான் அதற்குள் ஓடி. ஆம், நீங்கள் நீதிமானாய் வாழும் பொழுது, உங்களுடைய வாழ்க்கையிலே நீதியாய் நீங்கள் வாழும் பொழுது, நீதிமான் என்று சொல்லும் பொழுது கர்த்தரின் நாமத்தினாலே ரட்சிக்கப்பட்டு அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள், பட்டவர்கள் என்று அல்ல, படுகிறவர்கள். ஒவ்வொரு நாளும் அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு இரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்து நிற்கிறவர்கள் தான் நீதிமான்கள் என்று வேதம் கூறுகிறது. ஆம், அப்படிப்பட்ட நீதிமான்கள், நீங்கள் நீதிமான்களாய் வாழும் பொழுது அவருடைய நாமத்திற்குள் கடந்து போய் நாம் சுகமாய் இருக்கலாம். எல்லா காரியத்திலிருந்தும் தப்புவிக்கப்பட்டவர்களாக, விடுவிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பயன்படுத்தி தாவீது, சின்ன தாவீது கோலியாத்தை மேற்கொள்கிறதை பார்க்கிறோம். ஆம், ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது அங்கே தாவீது சொல்லுகிறான், நீ நிந்தித்த இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன் என்று தாவீது இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி அங்கே கோலியாத்தை ஜெயிக்கிறதை பார்க்கிறோம். ஆம், அதே போல் அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை, நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழும் மனுஷருக்குள்ளும் அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்று பார்க்கிறோம். நாம் ரட்சிப்பின் அனுபவத்தில் நிலை நிற்பதற்கும் அவருடைய நாமம் நமக்கு தேவைப்படுகிறது. ஒருவர் ரட்சிக்கப்படுவதற்கும் பாவத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கும் அவருடைய நாமம் தேவைப்படுகிறது. அதே அப்போஸ்தலர் நான்கு முப்பதாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, உம்முடைய பரிசுத்த பிள்ளையாகிய இயேசுவின் நாமத்தினாலே அடையாளங்களும் அற்புதங்களும் நடக்கும்படி செய்து பிணியாளிகளை குணமாக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டி என்று இங்கே பார்க்கிறோம். ஆம், அவருடைய நாமத்தினாலே அற்புதங்கள் நடக்கிறது, அடையாளங்கள் நடக்கிறது, பிணியாளிகள் சுகப்படுகிறார்கள், நோயிலிருந்து விடுதலை. இப்படி நாம் வாழும் வாழ்க்கையிலே பல காரியங்களில் அவருடைய நாமத்தினாலே நமக்கு விடுதலை கிடைக்கிறது. ஹல்லேலூயா. வியாதியிலிருந்து விடுதலை, பிசாசின் பிணியிலிருந்து விடுதலை, எல்லா கட்டுகளிலிருந்தும் விடுதலை இயேசுவின் நாமத்தினால் கிடைக்கிறது. அவருடைய நாமத்திற்குள் ஓடி போய் சுகமாய் தங்கியிருங்கள். நிச்சயமாக எல்லா காரியங்களிலிருந்தும் விடுதலையை பெற்றுக் கொள்வீர்கள். God bless you.